போன மேட்ச் தான் மண்ணை கவிட்டீங்க, இந்த மேட்சாவது எப்படியாவது ஜெயிச்சிருவீங்களா இப்படி வந்து சொல்ற மாதிரி தான் இன்னைக்கு C S K versus Punjab match வந்து நடக்க போகுதுங்க. இந்த மேட்ச் வந்து பஞ்சாபுக்கும் முக்கியம், அதே மாதிரி சிஎஸ்கேக்கு ரொம்ப முக்கியங்க. ஏன்னா இந்த மேட்ச் வின் பண்ணா மட்டும்தான் வந்து பிளே ஆஃப் வந்து போக முடியும். அதனால சிஎஸ்கே ஃபேன்ஸ் என்ன சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்கன்னா, எப்படியாவது இன்னைக்கு மேட்ச்ல வந்து ஜெயிச்சிருங்கப்பா அப்படின்னு வந்து சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த மேட்ச் எங்க நடக்க போகுதுன்னா தர்மசாலா கிரவுண்ட்ல வந்து நடக்க போகுது. இந்த கிரவுண்டை அவ்வளோ ஈஸியா வந்து மறக்க முடியுமா? ஏன்னா ரெண்டாயிரத்தி பத்துல வந்து சிஎஸ்கேக்கு கடைசி ஓவர்ல என்ன நிலைமை இருந்துச்சுன்னா பதினாறு ரன் எடுத்தா வின் அப்படின்ற சுச்சுவேஷன் வந்து இருந்துச்சு. அப்ப களத்துல இருந்த தலை தோனி இர்ஃபான் பதானோட பால்ல வந்து ஃபோர் சிக்ஸ் எல்லாம் அடிச்சு பட்டையை கிளப்பி ஈஸியா அந்த மேட்சை வந்து சிஎஸ்கே வின் பண்ணாங்க. அதே மாதிரி இன்னைக்கும் எப்படியாவது வின் பண்ணிருங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு சிஎஸ்கே ஃபேன்ஸ் வந்து இந்த மாதிரி கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. உண்மையிலே இன்னைக்கு மேட்சை நம்ம வின் பண்ணோம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் டாஸை வந்து ஜெயிக்கணுங்க. ஏன்னா டாஸை வந்து நம்ம ஒவ்வொரு மேட்ச்லையும் தோத்துட்டு வந்துட்டு இருக்கோம். இது வரைக்கும் பத்து மேட்ச்ல வந்து நம்ம ருத்ராஜ் காயக்கோடு ஒன்பது மேட்ச்ல வந்து டாஸை வந்து தோத்துருக்காருங்க. இதனாலே நம்ம நிறைய மேட்சை வந்து தோக்குற மாதிரி நிலைமை வந்து வந்துருச்சு. சில மேட்ச்ல வந்து என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா டியூ ஃபேக்டர் அதிகமா இருக்கிற இடத்துல வந்து நம்ம டாஸை வந்து தோத்து ஃபர்ஸ்ட் பேட்டிங் வந்து பண்ணிடுறோம். அதனால நம்ம என்னதான் நல்ல ஒரு பவுலிங் பர்ஃபார்மன்ஸ் கொடுத்தாலும் நம்மளால விக்கெட் எடுக்க முடியல. அதனால செகண்ட் பேட்டிங் பண்ற டீம் வந்து ஈஸியா சேஸ் பண்ணிட்டு போயிட்டே இருக்காங்க. அதனால இன்னைக்கு மேட்ச் நம்ம வின் பண்ணோம் அப்படின்னா எப்படியாவது நம்ம கடவுளை வேண்டிட்டு டாஸை வந்து வின் பண்ணிடணும். டாஸை வந்து வின் பண்ணிட்டோம் அப்படின்னா பவுலிங்ல வந்து கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணி ஈஸியா சேஸ் பண்ணி வந்து வின் பண்ணிடலாம். அதே மாதிரி இன்னைக்கு மேட்ச்ல வந்து நமக்கு பவுலிங்ல இருக்க சவால்கள் என்ன அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, இன்னைக்கு தீபக் சாகருக்கு வந்து இன்ஜுரினால அவர் இன்னைக்கு மேட்ச்ல வந்து விளையாடுறது டவுட் அப்படின்னு வந்து சொல்றாங்க. இது மட்டும் இல்லாம முஸ்டபிசுர் ரஹ்மானும் அவரோட கடைசி மேட்சை வந்து விளையாண்டுட்டு வந்து போயிட்டாரு. இதனால நம்மளுக்கு பவுலிங்ல வந்து ஒரு மிகப்பெரிய சவால்கள் வந்து இருக்க போகுது. ஆனா இன்னைக்கு முஸ்டபிசுர் ரஹ்மான் இல்லைன்னா கூட மத்தீசா பத்திரானா எப்படி வந்துருவாரு அப்படின்ற மாதிரி வந்து சொல்றாங்க. அவர் வந்துட்டா நமக்கு எந்த கவலையுமே இல்லை. அவர் நல்ல ஒரு பவுலிங் பர்ஃபார்மன்ஸ் கொடுத்து எப்படியாவது விக்கெட்டை வந்து எடுத்துருவாரு. ஆனா தாக்கூர் தாங்க தொடர்ந்து வந்து சொதப்புறாரு. மனுஷன் வந்து பாத்தீங்கன்னா எக்கச்சக்கமான ரன்னை வந்து விட்டு கொடுத்துடுறாரு. அதனால ஒரு சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, ஷர்துல் தாக்கூரை போடுறதுக்கு பதிலா பேசாம முகேஷ் சௌத்ரியை கூட வந்து போடலாம், அவர் கூட நல்ல ஒரு பவுலிங் பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுக்குறாரு, அவருக்கு கூட வாய்ப்பு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி வந்து சொல்றாங்க. பொறுத்து வந்து பார்க்கலாம் பவுலிங்ல வந்து ஏதாவது ஒரு சேஞ்சஸ் வந்து கொண்டு வராங்களா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா என்னதான் நம்ம வந்து பவுலிங்ல நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுத்தாலும் பேட்டிங்லயும் நம்ம வந்து கொஞ்சம் சேஞ்சஸை வந்து பண்ணுங்க. நம்மளும் நிறைய தடவை சொல்லிட்டே வந்துட்டு தான் வந்திருக்கோம். பவர் பிளேல அதிக ரன்னை வந்து எடுக்கணும், ஓப்பனிங் பார்ட்னர்ஷிப் வந்து நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு இருக்கோம். ஆனா தொடர்ந்து பவர் பிளேல வந்து சொதப்பிட்டு வந்துட்டு தான் வந்திருக்காங்க. ஏதோ போன மேட்ச்ல வந்து கொஞ்சம் பரவாயில்ல. ஆனா போன மேட்ச்ல விளையாண்ட மாதிரிலாம் நம்ம விளையாண்டோம் அப்படின்னா வந்து பத்தாது. இன்னும் பவர் பிளேல வந்து நல்லா விளையாண்டு அதிரடியான ஆட்டத்தை வெளிப்படுத்தினா மட்டும்தான் நம்ம ஒரு மிகப்பெரிய ஒரு ஸ்கோரை வந்து அடிக்க முடியும். அதே மாதிரி மிடில் ஆர்டர்லையும் கொஞ்சம் நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுக்கணுங்க. சிவம் துபே மட்டுமே நம்பிட்டு இருந்தா கஷ்டமா வந்து போயிடும். ஏன்னா போன மேட்ச்ல சிவம் துபே வந்து டக் அவுட் ஆயிட்டாரு. அதனால சிஎஸ்கேனால பெரிய ஸ்கோர் அடிக்கவே முடியல.
அதே மாதிரி இந்த தடவை ஆயிடுச்சு அப்படின்னா ரொம்ப கஷ்டமா வந்து போயிடும். அதனால பேட்டிங்ல வந்து ஸ்டார்டிங்ல இருந்தே நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுத்தா மட்டும்தான் நம்மளால மேட்சை வந்து வின் பண்ண முடியும். இல்லைன்னா ரொம்ப சிரமமா வந்து போயிடும். பொறுத்து இருந்து பார்க்கலாம் இன்னைக்கு மேட்ச்ல வந்து சிஎஸ்கே நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுத்து பஞ்சாப்பை வந்து வீழ்த்துறாங்களா என்ன அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா பஞ்சாப்பை பொறுத்த வரைக்கும் என்ன நினைப்பாங்கன்னா, இது வரைக்கும் அஞ்சு தடவை சிஎஸ்கே வந்து வீழ்த்திட்டோம், இந்த ஒரு தடவை எப்படியாவது வந்து வீழ்த்தி ஆறாவது தடவையும் வந்து ஜெயிச்சிடணும் அப்படின்னு வந்து நினைப்பாங்க. ஆனா நம்ம சிஎஸ்கே பொறுத்த வரைக்கும் இந்த ரெக்கார்டை வந்து நம்ம பிரேக் பண்ணணும், நம்மளை வந்து பஞ்சாப் ஜெயிச்சுக்கிட்டே இருக்காங்க, அவங்களோட வெற்றிக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சிஎஸ்கே வந்து நினைப்பாங்க. பொறுத்து வந்து பார்க்கலாம் இன்னைக்கு மேட்ச்ல வந்து என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நடக்க போற மேட்ச்ல யார் வின் பண்ணுவா அப்படின்ற உங்களோட கருத்தை என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.